சித்தர்களின் குரல் சமஸ்தானத்தினால் ஊடகவியலாளரும் மட்டக்களப்பு மாவட்ட சமாதான நீதவான்கள் சமூக மேம்பாட்டு மையத்தின் தலைவரும் சமூக செயற்பாட்டாளருமாகிய சாமஸ்ரீ தேசமானிய யு உதயகாந்திக்கு கௌரவம் வழங்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வேலோடு மலையில் 18 சித்தர்கள் சந்நிதியில் சாப நிவர்த்தி செய்து பெறப்பட்ட சஞ்சீவினி மூலிகைகளை கொண்டு சர்வ வல்லமை வாய்ந்த 210 சித்தர்கள் வேள்வி கடந்த 20ஆம் தேதி இரவு நடைபெற்றது. உலக புகழ் பெற்ற நாதஸ்வர வித்துவான் பாலமுருகன் குழுவினரின் தலைமையில் சித்தர்களின் குரல் சமஸ்தானத்தின் சர்வதேச ஆலோசகர் சிவசங்கர் ஜி அவர்களின் ஏற்பாட்டில் மூலிகை குளியலுடன் ஆரம்பமாகி 18 சித்தர்கள் சந்நிதியில் சர்வ வல்லமை வாய்ந்த 210 சித்தர்கள் வேள்வி, யோக ஆற்றல்களை கூட்டும் சத்ரு சம்ஹார வேல் பூஜை என்பன இடம்பெற்றது. வேலோடு மலைமுருகன் ஆலயத்தின் தர்மகர்த்தா தியாகராஜ சுவாமிகள் மற்றும் சித்தர்களின் குரல் சமஸ்தானத்தின் இலங்கைக்கான தலைவர் ஆதித்யன், துணைத் தலைவர் மனோகரன், போசகர் மகேஸ்வரன் சுவாமிகள், நமசிவாயம் சுவாமி, வேல் சுவாமி, சித்தர்களின் குரல் ஊடகவியலாளர் விபுலமணி சகா தேவராஜா ஆகியோரின் பங்கு பெற்றுதலுடன் பூசை வழிபாடுகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதன்போது சித்தர்கள் குரல் சமஸ்தானத்தினால் உலக புகழ் பெற்ற நாதஸ்வர வித்துவான் பாலமுருகன் அவர்களது அளப்பரிய கலைச்சேவையினையும், வேலோடு மலைமுருகன் ஆலயத்தின் தர்மகர்த்தா தியாகராஜ சுவாமிகளின் அளப்பரிய சேவையினையும் சித்தர்களின் குரல் ஊடகவியலாளர் விபுலமணி சகாதேவராஜா மற்றும் ஊடகவியலாளரும் மட்டக்களப்பு மாவட்ட சமாதான நீதவான்கள் சமூக மேம்பாட்டு மையத்தின் தலைவருமாகிய உதயகாந்த் ஆகியோரின் சேவையினையும் பாராட்டி பொன்னாடை போர்த்தப்பட்டு மலர் மாலை அணிவித்து ஆன்மீக ரீதியான நினைவு சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.